நீ கூட ஓரளவு சரி கிடையாதுடா.
ஏய், யாரு உங்க அக்காவா இது?
அக்காவா?
சகிலா ஆண்டி.
பாவாடை கட்டி கொண்டிருக்கின்றாரே, அழகாக இருக்கின்றாரே இந்த பெண்மணி.
அயல்நாடு பட்ட படிப்புகளை
அண்ணா, உடைய அன்பு தம்பி, ஆரோக்கிய தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி, முத்து வணங்குகிறேன். என்ன வாழ்த்துங்கள் அண்ணா, வாழ்த்துங்க
போ உள்ள.
தம்பி, என்றுமே நீ நலமோடு இருக்க வேண்டுமடா.
அண்ணா.
ஆமா, அயல்நாடு சென்றாய், அனைத்து பட்ட படிப்பு முடித்து விட்டாயா?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நான் பயின்ற கல்லூரியில் உடைய அன்பு தம்பி தான் முதல் மாணவன்.
சபா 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 சபா.
அண்ணா, உங்களை பார்த்து விட்டேன். ஆமா, நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தை எங்கே அண்ணா?
தாய் தந்தை இருவரையும் நாட்டு பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு இருவரும் காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
எனது இந்த சத்தியமணி நாட்டுக்கு மன்னனாக முடிசூட்டிக் கொண்டிருக்கிறான்.
உண்மைதானடா?
நீண்ட நாளாக எண்ணிருந்த எண்ணம் என்றே நிறைவேறிக்கின்றது. அந்த கண்குள்ளா காட்சியை பார்க்க முடியவில்லையே என்று மன வேதனையோடு இருக்கின்றார்.
ஐயோ, அப்பெல்லாம் கொரோனா டைமுங்க, அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லலை.
அப்படியா? அப்படியா? ஆமா, நம்முடைய அரண்மனை சின்ன வயதில் துள்ளி குத்தி விளையாடி இருக்கின்றேன். அழகான சிலை ஒன்று இருக்கின்றது. இந்த சிலையை எங்கிருந்து கொண்டு வந்தீங்க?
யாரும் கொண்டாடலப்பா. 1080 ரூபாய் கட்டி இந்த பாவி நான் தான் எடுத்தாந்து வச்சுக்கிறேன்.
இந்த சிலைக்கு மதிப்பு வெறும் 1050?
டோக்கனு, நான் டோக்கன் போட்டுக்கிறேன்.
ஓகே.
சிலையில் அதிக ஓட்டைகள் இருக்கிறது.
அது எப்படி உனக்கு தெரியும்?
சிலைன்னு இருந்தா ஓட்டை இல்லாமையா இருக்கும். இந்த அழகான சிலையை செதுக்கிய ஒளி எப்பேற்பட்ட ஒளியாக இருக்கும்?
சிலையை ஒளி அது கூர்மையான ஒளியாகத்தான் இருக்கும்.
அது ஒளி இருக்கிறவன் பேசணும். நீ ஒளி இல்லாத ஆள் ஒளி சொல்லலாம்.
நீ எப்ப பார்த்த? அடா, இந்த சிலையை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கடா?
இந்த தங்க சிலை தான்டா என் மனைவி கற்சிலையடா.
என்னங்க?
என்
அண்ணியா?
ஐயோ தம்பி இருக்காருங்க.
மனைவி கற்சிலை, என் மனைவி கற்சிலை.
ஐயோ தம்பிங்க, தம்பி.
ஏ வாடா, குளிர்ல நம்ம அது மாதிரி பண்ணலாம்.
என்ன பண்ணலாம்?
அது அண்ணன் அண்ணி பண்றாங்களே, இப்பதான் பண்ணலாம்.
எப்ப பண்ணலாம்?
ஏய், என்னடி பேசுற அக்கா?
சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மா விளையாட்டுவா விளாண்டு நாளைக்கு சொல்றேன்.
யார் அப்பா யார் அம்மா? அண்ணியா? இப்படி அழகு தேவதை எனக்கு அண்ணியாக கிடைக்க போன ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும்.
குடும்பத்தின் குத்து விளக்குடா என் மனைவி.
அண்ணே, என்ன வாழ்த்துங்க அண்ணா, வாழ்த்துங்க.
ஐயோ ஆவாளா.
ஓடுவாய.
மைத்துனரே, நலமோடு இருக்க வேண்டும்.
அடுத்த மண்ணி டேய், பார்த்துட்டியாடா?
அந்த அங்காளம்மா புண்ணியத்தில் இருக்கணும்.
என்ன மரியாதை, என்ன ஒழுக்கம்.
பார்த்தாயா, பத்தினியின் மறு பிறவியடா என் மனைவி.
ஐயோ, பத்தினியும் இந்த கூழமந்தல்ல எத்தனையும் காயில கணக்கு எடுத்தா தான் தெரியும்.
ஏய், ஓடுவாய.
என்ன போய் சொல்ற பாருடா.
ஏய், அவளை போய் சொல்லலாமா? கொட்டா விட்டு வெளியே போலடா.
டாய் டாய் டாய்,
வேணும் தான் பார்த்தேன், யாரோ விப்பட்டால ஊட்டி பார்த்தேன்.
இல்லைங்க, சாப்பிட்டு.
சரிடா, உங்களை பார்த்து விட்டேன், அண்ணியை பார்த்து விட்டேன். நம்முடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி எங்கே அண்ணா?
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ
ஐயோ எனக்கு
பூவா
ராஜா
எப்பா
ஐயோ, இறங்கு.
சீமா
யார் ராஜா?
இறங்கு.
என்
எப்பா
கையெடு.
நாளைக்கு தான், இன்னைக்கு தான் போடுவான்.
என்னடா பொம்பளை நோயா இருக்கு?
ஐயோ
ஆமா பாத்தியா, ஒன்னு இன்ஸ்டால்மெண்ட்ல 1000.
பாய விடுற பாவி.
அடே என்னடி என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி எங்கே என்று கேட்டதற்கு
எங்கதுல வந்த பாவி நீ ஏன்டா கேட்ட? ஐயோ அண்ணனுக்கு ஆட்டோ ஆட்டோக்கு வந்துடுச்சு.
அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்துச்சாடா. அது என்ன நடந்தது அண்ணி?
மைத்துனரே, என்ன வார்த்தை கேட்டுட்டீங்க?
சொல்லுங்க அண்ணி.
ஏன்டா கேட்டீங்க?
ஐயோ
இந்த குளிர்ல எதுக்குடா கேட்டீங்களா?
டேய், என்னடா
ஐயோ சிவாஜி கணேசன் கட்டண்டா பாவி நானு.
மைத்துனரே, முத்தழகி இருக்கல்ல, அவ பாடசாலையில பயிலும் பொழுது அவ பாடசாலையிலே ஏதோ ஒரு பையனை அவ கூட்டிக்கிட்டு ஓடிட்டா.
அண்ணி, என் தங்கச்சி இளமுத்து. ஐயோ
உன் தங்கச்சி வெளியே எடுத்துன்னு போனதுக்கு நான் என்னப்பா பண்ணுவேன்?
அண்ணா, அண்ணி கூறுவது அனைத்து உண்மையா?
தம்பி,
அண்ணா
நிரோஷா,
ஐயோ 500 ரூபாய்க்கு நடுறான்னா 1000 ரூபாய்க்கு நடிச்சுக்கிறாம்மா பையன்.
கார்த்திகை எங்கடி?
தம்பி, இந்த பத்து தெய்வம் அனைத்து சொல்வது இவன் மீது சத்தியமடா.
அண்ணா
நான் நினைக்க மாட்டேன் பழுக்குது.
நான் சொல்வது அனைத்துமே இந்த பாவி மீது சத்தியமா?
அண்ணே,
உண்மைப்பா.
ஐயோ இது யாரு பெத்த புள்ளையோ? வரவங்க போறவங்களா சத்தியம் பண்றாங்களே. இன்னைக்கு இருக்குமா இல்ல இன்னையோட போயிடுமா தெரியலையே.
நல்ல நாள் அது மாதிரி போய் சேர்த்துட்டு நீங்களே வாங்கி
அண்ணா,
தம்பி,
போங்கிட்டு போங்க.
என்னை விட அவன் மீது பாசத்தை காட்டி அன்போட பண்போட வளர்த்தவர் நீங்கள் தான்.
உண்மைதானடா
இப்படிப்பட்ட அன்பு அண்ணனுக்கு துரோகத்தை செய்து விட்டாலே படுபாவி.
தம்பி?
நான் மட்டும் நாட்டில் இருந்திருந்தா அவளை வெட்டி கூற கொண்டு விடாமா.
ஆமா, வெளிநாட்டுல அவர் கோழிக்கறி கடை வச்சுக்கிட்டாரு.
ஏய் கோபம்டா கோபம்.
தம்பி, தவறு செய்தவள் தானே தண்டனை அனுபவித்து நாட்டை விட்டே ஓடிவிட்டாள்.
அடா அன்பு தம்பி நான் இருக்கும்போது
இருந்தாலும் என் தம்பியாக நீ வந்து விட்டாய். இனிமேல் நீ இருக்கும் போது எனக்கு என்னடா கவலை இருக்கின்றது?
அவளை பத்தி யோசிக்காதீங்க.
ஐயா ஐயா, குடிமக்கள் எல்லாம் போகிறது.
என்ன சத்தம்? என்ன சத்தம்?
ஏதோ பேரச்சல் கேட்கின்றது.
என்ன சத்தங்க?
போச்சே போச்சே.
குடிமக்கள் எல்லாம் நாட்டை விட்டு போகிறார்கள்.
ஏண்டா, என்ன காரணம்?
காட்டில் இருக்க மிருகங்கள் எல்லாம் நாட்டுக்குள் புகுந்து அதாகுதம் செய்கிறதா.
பயிர்களை நாசம் செய்கின்றது.
இப்பொழுது வேட்டையாட செல்ல வேண்டும்.
உண்மைதான், இப்பொழுதே புறப்படுகிறேன்.
ஆமாங்க.
விலங்குகளை வேட்டையாட வேண்டும்.
அமைச்சரே, கானகம் செல்ல வேண்டும், மிருகங்களை வேட்டையாட வேண்டும், தர்ம வேட்டையாகவே ஆட வேண்டும்.
அடா என்னது காடக சென்று கொடிய மிருக வேட்டையாட நீங்கள் செல்வதா? சரி என்று வார்த்தை கூறுங்கள். காடக சென்று கொடிய மிருக வேட்டையாடி உடனே நாடு திரும்புகின்றேன்.
வேண்டாம் தம்பி, அயல் நாடு சென்றிருக்கிறாய், பட்டப்படிப்பை முடித்து விட்டு வந்திருக்கின்றாய். உன் உடல் அயற்சியாக இருக்கும்.
அப்படியா?
அதனால் நீ அரண்மனையில் ஓய்வு பெற வேண்டும்.
அகட்டமாண்டா, சென்று வெற்றியோடு வாருங்க.
நானும் அமைச்சர் புறப்படுகின்றோம். புறப்படுகிறோம்.
எனக்கு அது மட்டும் கிடையாது, நீங்க கானகம் போறீங்க, வரும்போது அழகான ஒரு மயில் கூட்டி கொண்டு வாங்க.
செல்லலாம். நான் கானகம் உன்னை விட்டு நான் பிரிந்ததே கிடையாது. ஐயோ
இன்ஜினை கலப்புறாங்க இப்பதான்.
சீ, வாய மூடு.
எங்க அண்ணனா 100 வீடியோ 200 வீடியோ மேலே
நான் போய் வரட்டுமா?
ஆகட்டுங்க.
ஷார்ட் வீடியோ போட்டுருக்காரு.
நான் போய் வருகிறேன்.
போய் வா துறகி, போய் வா.
டெய்லியும் ரெண்டு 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 ஒரு 2-3 ஒரு மாதம் 3 மாதம் போஸ்ட் தான் வரும்.
சந்தித்து
மைத்துனரே, வெகு தூரத்துல வந்திருக்கீங்க, உங்களுக்கு
அண்ணே. ஆமா அண்ணே, பசி
வச்சாடி வச்சாடி
பசிக்குதா?
அதிகமா இருக்கு.
அவனை வச்சு.
ஓடி வாங்க, நான் போறேன்.
சீக்கிரம் சீக்கிரம் ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. அண்ணே போதண்ணே,
கறி குழம்பு, மீன் குழம்பு, முட்டை,
இப்போ எப்படி ஓடுது பாரு மானாவாரியா.
ஆஹா.
நண்டு, ரசம். வாங்க வாங்க மைத்துனரே, வாங்க.
போதண்ணே.
இதுவும் எங்களுது தான்.
ஆண் குழந்தைடா.
அண்ணே, என்ன அறுசுவையான உணவு!
ஆறு மணி படிக்க சேஞ்ச் ஆகிட்டு மிருதங்கார் இல்லை.
இப்படிப்பட்ட அறுசுவையான உணவை என் வாழ்நாளில் உண்டதே கிடையாது.
அப்படியா?
என்ன சுவை, என்ன சுவை!
ஆகட்டும், வாங்க.
யாருமே இல்ல.
ஏய்
என்ன அவரு போய் உட்காந்துக்கிறாரு அங்கே பாரு. ம் மிருதங்காரு யாருமே இல்லை.
ஒன்றானவன் உருவில் இரண்டானவன்.
சீ, எழுந்து வாங்க.
பொறாம பொட்டியார் ஆயிட போறோம்.
அண்ணே, உண்ட வழக்கம் தொண்டனுக்கு உண்டு. வா, எனக்கு தூக்கம் வந்தா நான் படுக்க போறேன்.
ஆமா மைத்துனரே, இங்க வாங்க.
உள்ள இடம் இல்லப்பா, எல்லாம் படுத்துக்கிறாங்க, வெளியே படு.
சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே, இங்க பாருங்க.
அண்ணி. ஆ ஆ டேய், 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 டேய்.
என்ன உங்களுடைய அம்மாவை நினைத்து சற்று நேரம் என்னுடைய மடி மீது தலை வைத்து உறங்குங்களேன்.
என்னப்பா என்னப்பா?
அண்ணி, அண்ணி மடி மீது படுத்து உறங்குவதா?
அம்மா மாதிரி அண்ணி.
ஏய், நான் வளர்ந்து பெரியவன் ஆயிட்டேன்டா.
என்னப்பா என்னன்ற?
ஆ, அப்ப மடி மீது படுக்கலாம்.
நாலு சவுத்து உள்ள நடக்கிறதுல வெளியே சொல்லக்கூடாது, படு.
டேய், என்னடா தப்பு தப்பா பேசுற?
தப்பு இல்லப்பா, வெளிநாடு போன இங்கிலீஷ்.
டேய், அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டா.
இப்ப நான் யாரு?
மத்தின பிள்ளை யாரு? பெற்றெடுத்த பிள்ளையாக பாவிக்கணும்.
இப்ப நாங்க
யார் சொல்ற அவனை?
எங்க அண்ணி யாரு? அம்மாவுக்கு சமண்டா.
அவருக்கு ஓனரு.
யார் ஆடு?
நான் படுக்க மாட்டா, படுக்க போறேன்.
ஜீவா. அருள் அண்ணன் பயங்கரமாக அண்ணன் தான்
நான் உன்னை வேலைக்கு பிடிக்கா?
மைத்துனரே, கொஞ்சம் நகர்ந்து படுங்க.
ஆ, சொல்லுங்க அண்ணி.
உட்காரு அக்கா.
நான் என்னத்துக்கிட்டே உக்காரு இந்த குளூர்ல ஆண்டி என்ன பண்றீங்க? எப்ப ஜிப்பு அவுத்துட்டா
மைத்துனர்,
எதுக்கு?
காத்து ஓட்டமா படுப்பப்பா.
ஏ சும்மாரா. அண்ணே, எனக்கு சின்ன சின்ன எனக்கு கதைனா ரொம்ப பிடிக்கும்டா.
சீ, ரொம்ப பண்றாண்டி அவன். என்ன கதை?
எங்க அம்மா கூட சின்ன வயசுல குட்டி குட்டி கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க எனக்கு.
உங்க அம்மா சொன்னா காக்கா அது கம்முன்னு இரு.
இந்த கதை சொல்லுவது அண்ணி, சொல்லுங்க அண்ணி.
என்னடா கதை சொல்றதுக்கு முன்பாக எனக்கு சின்னதா 3 சந்தேகம்.
சந்தேகமா?
ஏன்னா
சந்தேகம் என்பது கொடிய நோய்.
ஆமாப்பா, அன்னைக்கு நோய் தான்ப்பா, கொடி நோய்.
அந்த சந்தேகமே இருக்கக்கூடாது. என்ன நோய்?
தல போன் சார்ஜ் போடணும்.
அதனால சந்தேகம்.
அதனால
அன்னைக்கு வெளிநாடு சென்று படிச்சுட்டு வந்திருக்கிறேன்.
இல்லை போட்டுக்கோ.
ஆமா.
இருவா.
அதனால உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கலான்னு ஒரு ஆசை.
அண்ணே
ஏன்னா வெளிநாடு போய் இங்கிலீஷ் படம்லாம் பார்க்க மாட்டேன், வேனில் கூட பார்த்துக்க மாட்டியாம்மா.
நியூஸ் பண்ண என்னது?
மானாமணி கூட்டம் எல்லாரும் தூங்கிட்டோம், நீ மட்டும் செல்லை வச்சுக்கணும்.
சைலண்ட்.
ஏய், என் செல்ல அந்த ஆப்ஷனே கிடையாது.
என்ன ஆப்ஷனு?
என்ன சொல்லி ஆ ஊ இ
அப்படிலாம் கிடையாது
பின்னு கரெக்டாகுதா?
கேளுங்க அண்ணி.
மைத்துனரே.
அண்ணி ஐயோ ஐயோ ஐயோ
முதல் சந்தேகம், முதல் சந்தேகம் என்ன தெரியுமா
சொல்லுங்க அண்ணி.
முதல் கேள்வி 2 மார்க் கொஸ்டின்.
மைத்துனரே?
சொல்லுங்க அண்ணி.
முதல்ல 2 மார்க்.
நம்ம அரண்மனையில
அரண்மனையில
வெள்ள குதிரை.
நல்ல குதிரை.
அவ்வளோ வெள்ளையாவாக்குது, வெள்ளை குதிரை.
ஆமா ஆமா,
நீ நீட்டுக்குன்னு படுற ராஜா நீ.
சொல்லுங்க அண்ணி.
அந்த வெள்ளை குதிரையின் மீது இப்போது யார் சவாரி செய்வது வழக்கம்?
இது என்ன சந்தேகம்? என்னுடைய அண்ணன் இந்த நாட்டு மண்ணை சவாரி செய்வது வழக்கம். ஆமாண்டா, எங்க அண்ணன்டா.
கேட்டியாடா
வெள்ளை குதிரை மேல ஒன்ன ஏறி டக்குனு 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 சவாரி செய்யறாரு.
ஆமா ஆமா ஆமாண்டா.
அந்த குதிரை வெள்ள நீ ஏறுவ. ஹைட்டு பட்டாதுப்பா.
அந்த எண்ணெய் குதிரை நான் ஏறுவேன்டா.
இல்ல வானப்பா, ஹைட்டு உண்மையாவா?
நான் ஏறுவேன். எனக்கு குதிரை ரொம்ப பிடிக்கும்டா.
சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
என் செல்ல குஞ்சு, என் சேட்டு, என் நோட்டு, என் சவரம், என் கோணம், என் குண்டு, என் கொயா, என் பம்பு, ஐயோ என் மாவே.
ஐயோ ஐயோ ஏய் ஐயோ
கம்முன்னு இருக்கு எப்படியா? கம்முன்னு இருக்கடி.
ஐயோ,
நான் ஒரு
மைத்துனரே?
சொல்லுங்க நீ.
அந்த வெள்ளை குதிரை அண்ணன் இருக்கும்போது சவாரி செய்யறாரு.
ஆமா,
அண்ணன் இல்லைன்னா யாரு சவாரி செய்வாங்க?
அண்ணனுக்கு பிறகு அந்த வெள்ளை குதிரை சவாரி செய்வது தம்பி நான் தான்.
கேட்டியாடா குட்டி?
நான் ஏறுவேன்டா, குதிரை மேல ஏறுவேன் ஏறுவேன்.
அண்ணன் ஏறுற குதிரையில நீ தனி வெளிநாட்டு படிப்பு.
ஆமாண்டா. ஆமா.
செல்ல கிளி கிளி என்னோட கை வைக்கிறான்.
ஐயோ
என்ன காசா பணமா?
அடுத்து என்ன தெரியுமா?
சொல்லுங்க நீ.
இப்பொழுது வந்து 5 மார்க் கொஸ்டின்
அப்படியா?
2 மார்க்கு முடிஞ்சிடுச்சு.
முடிஞ்சிடுச்சு.
பாஸ் பண்ணிட்டேன்.
இப்போ 5 மார்க்கு கொஸ்டின்.
அப்படியா?
இது ஜெயிச்சிருப்பா நீ.
என்ன தெரியுமா மைத்துனரே?
காலை நீட்டுறான்.
அரண்மனையில தங்க தட்டு இருக்கு.
தங்கத்தட்டு.
அந்த தங்க தட்டுல இப்போது யார் உணவு அருந்தது வழக்கம்?
அந்த தங்கத்தட்டுல என்னுடைய அண்ணன் இந்த நாட்டு மண்ணை உணவு அருந்துவது வழக்கம். கண்ணா,
அண்ணன் இல்லைன்னா அண்ணனுக்கு பிறகு
அண்ணனுக்கு பிறகு அந்த தங்க தட்டில் உணவு அருந்துவது நான் தான்டா.
ஐயோ எச்சு தட்டு பாத்தியா?
சின்ன வயசுல நானும் உடைய அண்ணனை ஒரே தட்டுல சாப்பிடுவோம்டா.
சாப்பாடு போட்டுனாங்க, அந்த வாசனை வருது.
ஐயோ எச்சு தட்டுறது.
அது இருந்தாலும் பரவாயில்ல, எங்க அண்ணன் தானே.
அண்ணன் சாப்பிட்டதுலேவா எச்சு தட்டில?
சாப்பிடுவேன். ஆமாண்டா, சாப்பிடுவேன்டா.
அண்ணன் சாப்பிட்ட தட்டிலே
எங்கடா தங்க தட்டுல சாப்பிடுவேன்.
நீ சாப்பிட போற தாண்டி உள்ளூர் லோக்கல்ல நம்ம எதுக்கு ஆட்கள் இருக்கணும்? வெளிநாட்டு படிப்பு பத்தி என்ன ஐயோ கடவுளே.
சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே, 5 மார்க் கொஸ்டின்ல பாஸ் பண்ணிட்டீங்க.
அண்ணி
5 மார்க் 2 மார்க்கில் பாஸ், 5 மார்க்கில் பாஸ்.
பாசு
இது 10 மார்க் கொஸ்டின்.
அப்படியா?
இது ஒன்று கஷ்டமா இருக்கும்.
கண்டிப்பா இதுல பாஸ் பண்ணுவேன்.
இதுல பாஸ் பண்ணிட்டு எப்பா உனக்கு சர்டிஃபிகேட் ரெடியாக்குது.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
என்ன தெரியுமா
சூப்பர்.
மைத்துனரே, அரண்மனையில பஞ்சன் இருக்கு, அதுல பஞ்சு மெத்த இருக்கு, அதுல யாரு படுத்து உறங்குவது வழக்கம்?
அண்ணி ஆமா அப்படியா? இதுல என்ன சந்தேகம்? அந்த பஞ்சன மெத்தையில என்னுடைய அண்ணனும் நீங்களும் படுத்து உறங்குவது வழக்கம்.
அண்ணன்
இந்நாட்டு மன்னர் மகாராணி பஞ்சன மெத்தையிலே படுத்து உறங்குவது வழக்கம்.
மகாராணி வழக்கம்.
உண்மைதானே? என் செல்லம்.
ஆமாண்டா. ஐயோ
அண்ணன் காணாத போயிட்டாரு.
ஆமா, ஒருவேளை
ஒருவேளை செத்துட்டா?
அடே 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 மறந்து கூட அந்த வார்த்தை சொல்லாதீங்க அண்ணி. என்னுடைய அண்ணன் யாரு?
ஓடு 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 ஓடு.
எனக்கு தெய்வம் மாதிரிடா. டேய், அவர் 100 ஆண்டு காலம் உயிரோடு வாழணும்.
ஐயன்
டேய், அப்பெல்லாம் சொல்லக்கூடாதுடா. அண்ணன்டா, இந்த நாட்டு மன்னன்டா.
ஐயன். ஓடு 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 ஓடு. சும்மா கதிரடா கதில.
கதையே இல்லையா? கதை இல்ல.
என்ன தெரியாது எங்களுக்கு. சும்மா கதிலடா.
அப்பட கதையில கூட சொல்லக்கூடாதுடா.
சும்மா காட்டிய புழு புழுக்கு.
மைத்துனரே, ஒரு கதைக்காக அண்ணன் அங்கேயே காணாத
அடே அப்படியா?
பாப்பா படுவா.
செத்து போயிட்டா அந்த பஞ்சு மெத்தல இந்த குளிர் காத்துல நான் மட்டும் தான் தனியா படுப்பேன்.
நல்லா இருந்தேன் நல்லா இருந்தேன் நான்.
நல்லா தான் இருந்த.
1050 ரூபாய் கட்டிட்டு என்ன ஆக்குறாங்க பத்தியா?
அடே
எட்டு போடுவாங்க. தைய முடியாங்காட்டி என்ன பாம்பே எட்டு போடுவாங்க. கவலைப்படாத.
தனியா நான் தான் படுப்பேன் மைத்துனரே.
போனா மொத ஆள நானா தான் இருப்பேன்.
முன்னாடி பண்ணுவாங்க.
பண்ணுவேன் நான்.
அடே, 3 கேள்விகளை கேட்டீங்க. 2 கேள்விக்கு தகுந்த பதில் அளித்தேன்.
மூணாவது கேள்வி கேட்கவே இல்லையே.
அந்த மூன்றாவது கேள்வி எனக்கு பதிலே தெரியல அண்ணி.
நான் கேட்டா தான் பதில் தெரியும்.
இரு, கேள்வி கேட்குறேன்.
ஃபர்ஸ்ட்
இவன் சொல்லிட்டானே.
கேட்கவே இல்லையே. என்ன சொன்னா?
நீங்க சொல்லல.
அவர் சொல்லவே இல்லையே.
ஏன் தெரியுமா? சொல்லுமா நேரம்.
மைத்துனரே, அந்த பஞ்சு மெத்தில நான் மட்டும் தான் படுத்து உறங்குவேன்.
ஆ ஆ இதான் இந்த கேள்விதான், இந்த கேள்விதான் எனக்கு பதில் தெரியல.
என் கூட யாரும் படுக்கிறது இந்த குளிர்ல?
ஏன்டா டே வெளிநாடு சென்று படிச்சு
இருடி.
அண்ணன் ஏறுற குதிரையில ஏறுற,
ஐயோ,
அண்ணன் சாப்பிட்ட தங்க தட்டுல சாப்பிடுற.
தங்க தட்டு சாப்பிடலாம், ஆனா அண்ணிய கூட எப்படிலாம் படுத்து படுக்கிறது எப்படி படுப்பது?
படுறதா
வேண்டாம் டாடே, இது தப்புடா. அண்ணன் யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டா. என் தாயா நினைக்கிறேன்டா.
வயதார மாத்திரை வாங்கி தரட்டா? நல்லது தாண்டா.
எதுக்கு நீ சாப்பிடாத?
நீ சாப்பிட மாட்டியா? என்னடா முன்னாடி வேலைக்கு ஆக மாட்டான் அவன்.
என்னடா அவன் இவ்வளோ தூரம் சொல்லி உனக்கு புரியல.
டேய், நாலு செவுத்து உள்ள வெளியே தெரியாது, வாடா.
முடியாது.
ஐயோ, அடுப்புல பூனை தூங்குது, வாங்கடா வாங்கடா.
என் கூட இல்லைன்னா கூட பரவாயில்ல, இவ கூட இருந்துரு ஒரு நாளைக்கு.
ஐயோ இல்லம்மா, நான் சாப்பிட்டு
நீ இவ்வளோ தடவை குடிச்சுக்கிற அடப்பாவி. மைத்துனரே, அதெல்லாம் போகட்டும். உன்னை எப்போது அரண்மனையில பார்த்தேனோ அப்போது உன் மீது ஆசைப்பட்டு விட்டேன். ஆதரலே என்னை கட்டி அணைச்சி
கண்ட பண்ண கேட்டு கண்ட போயிட்டாரு.
ஐயோ
ஒரு முத்தம் தர முடியுமா முடியாதா?
வேண்டாடி,
கொம்மால இறங்கி நவுத்துறா. டேய் டேய், மணிப்பாச்சு வாயா, சமாபுரம் உனக்கு.
அவரணி, நீங்கள் யார் இந்த நாட்டு?
நாடு நாடு தமிழ்நாடு,
மைத்துனரே
ஏழைகள் வாழ.
அது
பாருங்க
என்னை விடுங்க, நீ பயமா, எனக்கு பயமா இருக்குதுடா.
ஆரம்பத்துல அப்படித்தாண்டா இருக்கும்.
ஏய் வேணாடா.
போவோம் போவோம்.
டேய் அன்னைக்கு என்ன சொல்றா? டேய் என்ன சொல்றா?
மைத்துனரே,
ஆரம்பத்துல நான் கொடுத்தா கரண்ட் பில்லு கட்ட சொல்ல பயந்துக்காங்க. இப்ப சர்வீஸா போடல எனக்கு.
அந்த மாதிரி தான் நான் ரெடியா இருக்கிறேன்.
வேண்டாடி, நான் சொல்றது கேளுங்க அண்ணி, இது தவறு.
அரைச்சி வாய முடி. தவறா யார் சொன்னது?
ஆமா அண்ணி, ஆமா அண்ணி, அண்ணி
மைத்துனரே, என்னதான் உரைத்தாலும் சரி, உன்னை விடுவதாக கிடையாது.
டே கார்த்தியா, டே கார்த்தியா, போயிது வந்து போச்சு, வாடா
ஏய் வாய் மூடு, குழந்தை என்னடா பேசுற?
சீக்கிரமா வாடா, நாடகம் விட போறா.
அவ சோசியல் சர்வீஸ் போடா. இதெல்லாம் ஒரு கதையா உனக்கு?
அது வேண்டாம் அண்ணி, இது தவறு அண்ணி.
மைத்துனரே இங்க பாருங்க, நான் ரெடி.
ஐயோ
நீங்க ரெடியா? நான் ரெடி. நீங்க ரெடியா?
ஐயோ,
போ.
ஏ விடுங்கடா, ஐயாடா, விடுடா.
லவ் பண்ண நான் ரெடி.
நான் ரெடி, அடா நீங்க ரெடியா?
லல்லா லவ் பண்ண நான் ரெடி. நீங்க ரெடியா?
ஏ இச்சி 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 வைக்க நான் ரெடி, நீங்க ரெடியா?
ஐயோ, கிட்ட வராதீங்க, கிட்ட வராதீங்க, வராதீங்க.
லக்கு தப்பா மாறிக்க நான் ரெடி.
மேனி எல்லாம் பூசிக்கொள்ள நீங்க ரெடியா?
ஐயோ,
லக்கு தப்பா மாறி விட நான் ரெடி. உன் மேனி எல்லாம் பூசி குளிச்சேன் நீங்க ரெடியா? நச்சு பொண்ணா மாறி விட நான் ரெடி.
ஐயோ
அதுல சின்கான மாறிவிட நிகரடியா ஓடு நாரடி நிகரடியா.
வேண்டாம்.
செவிடியாளே மலையை சாட்சி விட்டாய்.
பாவி நயவஞ்சகி, நச்சு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா?
எம்மா பேய், எம்மா இப்ப பேய், இப்ப பேய்மா.
நீ தாய் வயிற்றுல பிறந்தியா அல்ல தெருவுல ஓடுதே சொடி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தையா?
டேய்
பெண்ணாக பிறந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு முறை இருக்கிறது.
ஏய் என்னடா?
ஏய், வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா? ஏய், அம்மா என்றால்
ஏண்டா அம்மா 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 அம்மான்றியே, பாலாப்பா குடிச்ச இல்ல பால் உழது உழது குடிச்சியா?
ஐயோ
இல்ல உனக்கு சுக்குத்துல முக்கிய பெத்தேன்
நீ முக்கனால வராது தேவடியா.
எப்படா வாடா
நேற்று தான் முக்கிங்க அந்த வாய் போய் துண்ணு விட்டு வரலன்னு.
என்ன போய் சொல்ற பாரு.
என்ன கிடையாது, வாயில கோலை விட்டு
அச்சி வாய் முடுற.
அடே வேண்டாம் அடே, கோடையில் ஒரு நாள் மழை வரலாம்,
ஆட்ட கம்மி தேவடியா.
அழகல.
கோலத்தில் என்றுதான் எழில் வருமோ?
எழில்
ஐயோ,
கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், தன் கோலத்தில் மீண்டும் எழில் வருமோ?
கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், கோலத்தில் என்றுதான் எழில் வருமோ? மாலையில் ஓரா மழை வரலாம், வானிலையில் தான்.
எழில் வருமோ? நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான்.
வேண்டாம், நான் சொல்வதா? ஐயோ,
நாட்டினிலே
ஆண்டவன் என்னையும் ஏன் படைத்தான்?
ஏன்டா அழற?
அமைதி இல்லாத நேரத்திலே அந்த ஆண்டவன் என்னையே ஏன் படைத்தார்?
அமைதியில்லாத உலகத்திலே அந்த ஆண்டவன் என்னையும் ஏன் படைத்தான்?
ஏய் உமால
நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லையே.
மாலை ஒரு முத்தம்.
இந்த பாவியை 10 மாதம் சுமந்து
ஐயோ வா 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 வா
எங்க கண்ணுல பட்டுச்சு ஊதனே, கையில பட்டு எங்கடா?
கையில வா வா. ஏன் வரமாட்டோம்?
என்ன பெற்றெடுத்த தாய் முகத்தை சின்ன சிறு வயதில் நான் பார்த்திருக்கின்றேன். உங்கள் முகத்தை பார்த்ததோ என்னை பெற்றெடுத்த தாயாகவே நினைத்தேன். அப்படி இருக்கும்பொழுது மச்சின பிள்ளையார் பெற்றெடுத்த பிள்ளையாக பாவிக்க வேண்டும். இதை விடுத்து உன்னை கட்டி அணைக்க வேண்டும், காம பசியை தீர்க்க வேண்டும் என்று கூறுகின்றாயே. இந்த சத்தியபுரி நாடு எப்படிப்பட்ட நாடு? இந்த நாட்டுக்கு மகாராணியை வாழ வேண்டிய நீங்கள் இப்படி ஒரு தவறான செயலை செய்யலாமா? உன்னை நல்லவள் என்று நம்பி என்னுடைய அண்ணா திருமணம் செய்து வைத்திருக்கின்றாரே, இங்கு நடந்த விஷயத்தை அண்ணனிடம் எடுத்து கூறி உன்னை நாட்டு விட்டு.
ஆ ஆ
ஏய் இல்லடா, இல்ல இவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன எப்படி தெரியுமா?
ஐயா
என்ன டாரி டாரா டாரி டாரா டாரி டாரா டாரி டாரா டாரி டாரா டாரி பிரிப்பானா? கீசிடுவானாடா? கீசிடுவானா? என்ன பண்ணுவாங்க அண்ணன்
உன் அண்ணனே இங்க பூந்துங்க நடக்கிறான்.
ஏய்
நான் 1050 ரூபாய் கட்டிட்டு இங்க டாபர் மாமா வேலை பார்த்துங்கிறேன்.
டேய், என் அண்ணன் என் வார்த்தையை சொன்னா நம்புவாரு. என் அண்ணனை சொல்லி
அப்படின்னா? ஐயோ வாடா. ஐயோ ஐயோ
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல முட்டி போட்டாங்க.
போகாதே போகாதே என் கனவா, என் கனவா, பொல்லாத சொற்பாதம் நானும் கண்டு, பொல்லாத சொற்பாதம்
எதுக்கு பழகிற?
குளிக்கும் மஞ்சள் அரைத்தேனத்தா, நான் அரைத்தேனத்தா, அது கொப்பங்கறி போல.
ஏய், வாய மூடு. என்னடிய
ஏய்,
மைத்துனரே,
என் அண்ணன் நடந்த விஷயம் சொல்லியே தருவேன். உனக்கு சரியான தண்டனை வாங்கி தருவேன்.
ஐயோ அன்னைக்கு வெறி எடுத்துக்கிச்சுரா.
மைத்துனரே, இங்க வாங்க. என்ன தவற நினைத்து கொண்டீங்களா?
இந்த குளிர்ல நான் என்னடா பண்றது? வாடா பாடு.
சாதாரணமாய் போச்சுடாமா.
மைத்துனரே, இங்க பா.
இப்பதான் மணி 2 மணி ஒளிராட்டம் ஆடிக்கிறப்போ
அது தேவடியா கம்முனு.
நான் தேவடியா தேவடியால பார்த்து தேவடியானா நம்மள தேவடியான்னு கேட்கறான்.
ஆமா
அவோ கருட ஆட்டம்.
மைத்துனரே இங்க வாங்க.
தொடாத, கிட்ட வராத, கிட்ட வராத, என்ன தொடாத.
டேய், அவன் அவன் குளூர்ல ஏங்கி கிடக்குறான்.
மத்த நேரத்தெல்லாம் வாரியாப்பா.
காசு இல்லை பணம் இல்லை, சும்மா தானே பிரியா தாண்டா.
டேய் போடா.
நான் கூட 1050 ரூபாய் கட்டினேன்.
என்ன பெரியாண்டா எதுக்கு?
சரி கொடு, ஒரு 50 ரூபாய் பேசிக்கிறோம்.
சரி இரு. மைத்துனரே இங்க வாங்க. என்ன தவற நினைத்து கொண்டீங்களா? ஐயோ மைத்துனரே, என்ன தவற நினைத்து கொண்டீங்களா?
என்னடி மணி பாசு வாய் அது பேசிக்கிறான்.
உண்மையா அப்படி தண்டிக்குது. பாய். மைத்துனரே, நீங்கள் சின்னஞ்சிறு வயது முதல் அயல் நாட்டுல பட்ட படிப்பு முடிச்சுட்டு இப்பதான் தாய்க்கு திரும்பி இருக்கீங்க. ஆதால அங்கு யாருன்னா தவறு செஞ்சுட்டீங்களா என்று நான் சோதித்து தானே பார்த்தேன். என்னையே பணைய வச்சுனேப்பா.
வா,
இதற்கு செய்த நன்றி கடை இதுதானா?
பெத்த ஆத்தா இருந்தா உன்னை ஒரு வார்த்தை கேட்டிருக்க மாட்டாங்களா? அண்ணியாக இருக்க வெளிநாடு போனியே, எங்கன்னா நோய்க்கு வாரி மண்ணி பேர் செக் பண்ணி பார்த்தாங்க.
டேய்
உனக்கு புரியுதாடா?
என்ன பண்ற பணத்துக்கு?
ஐயோ அவனுக்கு புரியலையப்பா.
அடே, இந்த சத்தியபுரி நாட்டில் நான் நல்லவனாக வாழ வேண்டும், வல்லவனாக வாழ வேண்டும் என்று நான் நல்லவனாக வாழ்கின்றேனா அல்லது கண்ட பெண்களோடு காம லீலை ஆடுகிறேன் என்று பரிசோதனை செய்துக்கலாம்.
ஆமாப்பா,
ஆமாப்பா,
டேய் டேய் டேய்,
லேப்ல இட்டு போய் செக் பண்ணப்பா.
என்னுடைய அண்ணின் மனதை புரிந்து கொள்ளாமல் அவர்களை வாடி என்று போடி என்று வசமாறி போய்ந்து விட்டதே.
அதே மட்டமா பண்ண கை வைப்பா.
என் நல்ல மனதை புரிந்துகிறேன் அண்ணி, என்னை மன்னித்து விடுங்க அண்ணி.
அதெல்லாம் போகட்டும் மைத்துனரே. அது அம்மா கூட போயிடுச்சு. மைத்துனரே, என்னதான் இருந்தாலும் இந்நாட்டு மகாராணி உனக்கு பொண்டாட்டி உனக்கு அண்ணி. இங்க வரத விஷயம் யாருக்கா தெரிஞ்சு தவறா பேசுவாங்க.
அண்ணே,
அதனால இந்த விஷயத்தை யாரும் சொன்ன ஒரே ஒரு சத்தியம்.
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருந்திருந்தால் கூட நான் நல்லவனாக வாழ வேண்டும் என்று யோசித்திருக்க மாட்டாங்க. அண்ணியாக வந்த நீ இந்த சத்தியபுரி நாட்டில் நல்லவனாக வாழ வேண்டும் என்னுடைய மானத்தை இழந்து என்னை பரிசோதனை செய்தீங்களே. இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் இங்கு நடந்த விஷயத்தை யாருக்கிட்டும் சொல்ல மாட்டேன்.
அப்படியா?
இதுவே சத்தியம்.
ஐயோ
இதுவே சத்தியம்.
ஓடி வா.
ஐயோ அப்பா, ஐயோ என் ராஜா, என் சீமா, ஓடியாங்கல ஓடியாங்கல ஓடியாங்கல.
ஐயோ ஐயோ, அட நாட்டக்காரா, அட மோசக்காரா, ஐயோ பாவி.
ஐயோ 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 ராஜா, எப்பா அப்பா, அந்த பாவி தான்.
அடச்சே, நாட்டை விட்டு நாட்டை விட்டு நடடா. அட நாட்டில் நாட்டை.
ராஜா,
ஏடா கூட இருந்து விட்டது. ஏடா கூட இருந்து விட்டது. இந்த நாட்டை விட்டு ஓடா ஓடா.
ஐயோ பையன் என்ன இந்த மாதிரி பண்ணிட்டானே.
அட சதிகார பாவியே.
ஆண்டவா, இறைவா,
ஐயோ சாப்பாடு போட்டதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டானே.
செய்யாத தவறுக்காக என் மீது பழியா? செய்யாத தவறுக்காக என் மீது பழியா?
இந்த மாதிரி பண்ணுவாங்க யாரப்பா?
தவறு செய்து விட்டாயடா படுபாவி.
ஆண்டவா,
அடா மணிப்பரிசு வாயா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றாக.
என்னங்க?
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
ஆண்டவா,
என்னடா ஆண்டவா, என்னடா ஆண்டவா,
ஐயோ, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்றாக.
அடா பாவி,
அன்பாக வளர்ந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக.
நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க நடிக்கிறான் நடிக்கிறான்.
அடா, ஐயோ,
செய்யலாமாடா பாவி, செய்யலாமாடா பாவி.
அம்மா, ராஜாக்கள் மாளிகையில்
காணாத துன்பம் அண்ணா, நாளுக்கால் மண்டபத்தில் நாங்க போட சொப்போம் அண்ணா.
ஓ
செய்யலாமா இந்த செய்யலாமா?
அந்த பாவி தாங்க.
மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா.
நாளுக்கால் மண்டபத்தில் நாங்க போட
ஓ ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசம் அண்ணா.
ரோஜா.